வணக்கம். எடப்பாடி பழனிசாமி வந்து ஹைகோர்ட் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து போலீஸ் விசாரணைக்கு வந்து ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் பிரமாண பத்திரத்தில் வந்து தவறான தகவல் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மிலானி அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். அது விசாரணையில் போயிட்டே இருந்தது. அதுக்கு இடைக்கால தடையெல்லாம் வாங்கியிருந்தார். அப்புறமா அதை எழுத்தும் போட்டாங்க. அதனால இப்போ என்னாச்சுன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நீதிபதி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த தப்புமே பண்ணலை, எதுவுமே செய்யலை அப்படின்னா அவர் என்ன செஞ்சுருக்கணும்? கண்டிப்பாக வந்து ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும், ஒத்துழைக்கணும். எனக்கு வந்து ஏன் நான் ஏன் பயப்படணும், மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை அப்படின்னு அடிக்கடி சொல்கிறவர் இதையும் அப்படியே சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. எதுக்காக வந்து இதை வந்து வழக்கு தொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். போலீஸுக்கு நான் ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒத்துழைச்சா இது வந்து ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு நியாயமான மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே வரும். அப்படி வந்து அவர் உண்மையிலே வந்து சொத்து விவரங்களை மறைச்சிருக்காரா? மறைச்சிருந்தார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, மக்கள் பிரதிநிதி சட்டத்தின்படி அவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. மொதல் எம்எல்ஏ பதவி போகும். அப்புறமா அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வெளியே வந்துச்சுன்னா அவருடைய இமேஜ் டேமேஜ் ஆகும். அவர் வந்து சிறை கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார்? இந்த மாதிரி விஷயத்தை வழக்க வளர விடுவாரா, இல்லை என்ன பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. சேலம் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இந்த விசாரணையை நடத்துங்க, முகாந்திரம் இருந்துச்சு அப்படின்னா அவர் உண்மையிலே அவர் தப்பு பண்ணியிருந்தார் அப்படின்னா அவர் மேலே வழக்கு தொடுங்க, வழக்கு தொடுத்து அவர் நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் வந்து உத்தரவு சொல்லிருந்துச்சு. இப்போ நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு எதிர்த்து தான் அவர், சேலம் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு எதிர்த்து தான் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே போகிறார். அங்கே போயிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சேலம் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின்படி மாவட்ட குற்றப்பிரிவு போலீஸார் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அதை எதிர்த்து தான் அவர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போகிறார். அங்கேயும் போய் என்ன செய்கிறாரு, சென்னை உயர்நீதிமன்றத்துலேயும் விசாரணை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த வழக்கை தொடுத்தார்ல மிலானி அப்படிங்கிறவர், அவர் யாருன்னே தெரியல, அவர் கட்சிக்காரும் கிடையாது, அவர் வந்து சேலம் தொகுதியில் வந்து அவர் வந்து ஓட்டு போட்டவரும் கிடையாது, அவருக்கு தேர்தலில் போட்டி போட்டாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. அப்படிப்பட்டவருடைய வழக்கை நீங்கள் எப்படி மனுவை வந்து விசாரணை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை சொல்கிறாரு. இது என்னடா இது, புகார் கொடுக்கறது யார் வேணாலும் புகார் கொடுக்கலாம். இவர் வந்து இப்போ ஜ ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறாரு, அவர் மேலே என்ன புகார் வேணாலும் யார் வேணாலும் கொடுக்கலாம். விசாரித்து அது உண்மையாக இருக்குதா பொய்யா அப்படிங்கிறத வந்து விசாரிக்க வேண்டியது நீதிமன்றம். நீதிமன்றம் விசாரிக்குது. சேலம் நீதிமன்றத்துலேருந்து சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு மாறி வந்து இது போல் மிலானி யாருன்னே தெரியாது, அவருக்கு மனுக்கெல்லாம் நீங்கள் வந்து என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறது ஒரு சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இதெல்லாம் கேட்கும்போது சிரிப்பாக தான் வருது. தப்பு பண்ணலை அப்படின்னா ஏன் நான் வே எந்த இதுவுமே வேட்பு தேர்தல் பிரமாண பத்திரத்தில் வந்து நான் எந்த விதமான ஒரு தவறான தகவலையும் கொடுக்கல அப்படின்னா அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது தானே. ஏன் இந்த மாதிரியெல்லாம் வந்து அவர் தெரியாது எனக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தாங்க.
சரி, இந்த இது என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போ இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து இதுக்கு சம்மந்தமாக தீர்ப்பு வந்தது. அப்போ எடப்பாடி பழனிசாமி கொடுத்த மனு, மிலானி யாருன்னு தெரியாது, அவர் மனுவை விசாரிக்கணும்னு அவசியம் கிடையாது, தேர்தலில் வந்து நான் பிரமாண பத்திரத்தில் எந்த தவறான தகவலும் தரல அப்படின்னா அங்கே என்ன செஞ்சுருக்கணும், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து சரியான தகவலை கொடுத்துருக்கணும். இதாங்க நான் கொடுத்துருக்கேன், இதாங்க என்னுடைய இது அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவருடைய படிப்பு முதற்கொண்டு சொத்து விவரங்கள் முதற்கொண்டு எல்லாமே தவறான தகவல் அப்படின்னு மிலானி ஆதாரத்தோடு கொடுத்துருக்கிறார். அப்போ நீதிமன்றம் ஆதாரத்தோடு வச்சு விசாரணை பண்ணுங்கன்னு தானே சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுக்கு ஒத்துழைக்கணும்ல, அதை ஒத்துழைக்கல. அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து எந்த தவறும் செய்யலைங்க அப்படின்னு. சரி, தவறு செய்யலைன்னா அதுக்கான ஒரு ஆதாரத்தை கொடுக்கணும்ல, நீதிமன்றத்துக்கு ஆதாரம் தான் முக்கியம், ஆதாரத்தை கொடுக்கணும்ல, அதையும் இது பண்ணலை. இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு இது நடந்தோடனே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி மனுவை தள்ளுபடி பண்ணிவிட்டு காவல்துறை விசாரணைக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பையும் கொடுத்துட்டாங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா இது நெருக்கடி மேலே நெருக்கடி ஆகிட்டே இருக்குது, இதை வந்து விசாரணை பண்ணாங்கன்னா நம்மளை மேலும்ல போட்டு கொக்கியை போட்டு இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துச்சுல, இந்த உத்தரவை எதிர்த்து டெல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டார். போய் அங்கே போய் மேல்முறையீடும் பண்ணிட்டார். மேல்முறையீடு பண்ணி இப்போ வர திங்கட்கிழமை நாளைக்கு நீதிபதி விக்ரம் நாத் அவங்க தலைமையில் வந்து விசாரணை நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்க, இதுக்கு இடைக்கால தடை விதிங்க அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? நீதிமன்றம் இங்கே போகிறதுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு சர்வசாதாரணமாக போயிடுச்சு. எதை எடுத்தாலும் நீதிமன்றத்தில் பார்த்துக்கலாம், எதை எடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு போகலாம், நீதிமன்றத்தில் எதை வேணாலும் நம்ம சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அப்படின்னு தெரியல. இப்போ ஜனநாயக முறைப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னா இது மக்களுக்கு இது சரியான ஒரு வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு. நான் இங்கே ரொம்ப நியாயமானவன்ப்பா அப்படின்னு காட்டுறதுக்கு, அதிமுக தொண்டர்கள்ட்ட நிரூபிக்கிறதுக்கு சரியான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டுட்டு அவர் என்ன பண்ண போகிறாரு, நான் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலே முடிஞ்சு போச்சே. அப்போ இவர் ஒரு விசாரணைக்கு ஒத்துழைக்க மாட்டேன், மேல்முறையீடு போகிறேன் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போதே இவர் எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு தெரியுது. அப்படி அந்த தப்பு நிரூபிக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவர் மேலே நடவடிக்கை எடுப்பாங்க, எம்எல்ஏ பதவி போகும், சிறைக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.